ஆறுக்கு ஏழில் யூபிவிசி யூஸ் பண்ணி ஒரு பால்கனி டோர் செட்டப் வந்து நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டபுள் ஓப்பன் ஆப்ஷன். இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா டோர் சைஸில் தான் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இதோட வித்து பார்த்தீங்கனாலே தெரியும், ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஸோ இது வந்து டோர் சைஸில் கொடுத்துருக்கோங்க, விண்டோ சைஸில் கிடையாது. ஸோ உள்ள ஸ்டீல் ரீஎன்ஃபோர்ஸ்மெண்ட் எல்லாமே டூ எம்எம் திக்னஸோட ஹண்ட்ரட் பர்சன்ட் ஸ்டீல் ரீஎன்ஃபோர்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருக்கோம். வித் மல்டி லாக்கிங் எஸ்பேக் லாக்கிங் சிஸ்டமோட கொடுத்துருக்கோம். ஸோ இதில் வந்து நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் பாயிண்ட் லாக்கிங் எல்லாம் பண்ணுவோம். ஸோ இது வந்து multi locking point system use பண்ணுறதுனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த சீலிங் கெப்பாசிட்டி வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். அதோட யூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வென்டிலேஷனுக்காகட்டும், சவுண்ட் இன்சுலேஷன், ஏசி வந்து லீக்கேஜ் இல்லாமல் இருக்கிறதுக்காக இந்த லாக்கிங் சிஸ்டம் வந்து யூஸ் பண்ணுறோம். தென் செக்யூரிட்டி வைஸும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இந்த செட்டப் வந்து ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஃப்ரெஞ்ச் விண்டோ டைப்பில் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ ரெண்டு side one feet and one feet ஃபிக்ஸடில் கொடுத்துட்டு சென்டரில் வந்து ஒரு டபுள் ஓப்பன் டோர் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இந்த ஹிஞ்சஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ டி ஹிஞ்சஸ் டைப் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி கொடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி டிகிரி நம்மளால் இந்த டோரை வந்து ஆப்ரேட் பண்ணிக்க முடியுங்க. ஸோ இப்படி இருக்கும்போது இந்த ஓப்பனிங் கெப்பாசிட்டி வந்து நம்மளால் அதிகமாக எடுத்துகிட்டு வர முடியும்.